திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி பகுஜன் சமாஜ் கட்சி வேட்பாளருக்கு வாக்கு சேகரிக்க வந்த மாநில தலைவருக்கு திருவள்ளூரில் பிரம்மாண்ட வரவேற்பு. வீதியில் நடந்து சென்று வீடு வீடாக பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் துண்டு பிரசுரம் விநியோகம். தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் நிலையில் இன்னும் மூன்று நாட்களில் தேர்தல் பிரச்சாரம் முடிவடைய உள்ளது. இதனால் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளான இன்று பெரும்பாலான மக்கள் வீட்டில் உள்ள நிலையில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தனித்தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் அனல் பறக்கும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தனித்தொகுதியில் போட்டியிடும் பகுஜன் சமாஜ் கட்சி வேட்பாளர் தமிழ்மதியை ஆதரித்து பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெளியூர், கீழனூர், ஈக்காடு, திருவள்ளூர், சேலை, திருவள்ளூர், புங்கத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் துண்டு பிரசுரங்களை வீடு வீடாக சென்று வழங்கி தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இதனை அடுத்து திருவள்ளூர், புங்கத்தூர் பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு திருவள்ளூர் மாவட்ட தலைவர் பகுஜன் பிரேம், மாவட்ட செயலாளர் புங்கத்தூர் தேவா ஆகியோர் பிரம்மாண்ட வரவேற்பு அளித்தனர். அப்பொழுது திரளான பெண்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு ஆரத்தி எடுத்தும் மலர்களை தூவியும் வரவேற்பு அளித்தனர். மேலும் இளைஞர்கள் புங்கத்தூர் தேவா தலைமையில் ஆளுயர மாலை அணிவித்து வரவேற்பு அளித்தனர். மேலும் கூடியிருந்த பெண்கள் மற்றும் இளைஞர்களிடையே பேசிய ஆம்ஸ்ட்ராங், பாமர மக்களும் அதிகாரம் பெற வேண்டும், அம்பேத்கர் கொள்கை கோட்பாடு நாட்டை ஆள வேண்டும் என தன்னை வரவேற்று ஆரத்தி எடுத்த பெண்களிடமும் மாலை அணிவித்து வரவேற்பு அளித்த இளைஞர்களிடையே தனது கட்சியின் கொள்கையை எடுத்துரைத்து யானை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.
கிராமத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாபா சாஹேப் அம்பேத்கருடைய நூற்றி முப்பத்தி நாலாவது பிறந்த நாள் விழா. இந்த நாள் நாடு முழுக்க பாபா சாஹேப் அம்பேத்கருடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. எல்லாரும் எங்கே போனாலும் சரி, பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஷெட்யூல் காஸ்ட் மக்கள், ஷெட்யூல் ட்ரைப் மக்கள், பூர்வீகக்கூடிய மக்களாக இருக்கக்கூடிய இந்த மக்களை வந்து பாபா சாஹேப் அம்பேத்கருடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. இப்போ நான் வந்து நம்ம சகோதரிக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்காக வந்து இருக்கும்போது எங்கே பார்த்தாலும் பாபா சாஹேபுடைய புகைப்படம் வச்சு மலர் தூவி அவருடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுனுக்கிறாங்க. கொண்டாடுறது நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சி அளிக்குது, சந்தோஷம் அளிக்குது. என்னடா நம்ம எண்ணத்துலேருந்து நம்ம எண்ணத்துலேருந்து பாபா சாஹேப் அம்பேத்கரை பார்த்து அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுறோம். ஆனால் பாபா சாஹேப் அம்பேத்கர்ன்றது அவருக்கு ஒரு ஆசை இருக்கும், கனவு இருக்கும்.
அவருடைய புகைப்படம்லாம் பார்க்கலாம், சிலையெல்லாம் பார்க்கலாம். ஏதாவது சிரிச்ச முகத்தோட பாபா சாஹேபுடைய புகைப்படம் ஏதாவது இருக்குதான்னா எங்கேயும் நீ பார்த்துருக்க முடியாது. அவ்வளோ படம்லாம் பார்த்துருக்க முடியாது. என்னடான்னா எந்த நேரமே சிந்திச்சுனே இருப்பார். யாரை? நாட்டில் இருக்கக்கூடிய பகுஜன் மக்களாக இருக்கக்கூடிய, வெகுஜன் மக்களாக இருக்கக்கூடிய, B C, M B C, minority, S C S T மக்களாக இருக்கக்கூடிய இந்த மக்களை பற்றி யோசிச்சுட்டே இருப்பார், சிந்திச்சுனே இருப்பார். அதனால் இந்த மக்களை சிந்திச்சு இந்த நாட்டில் இந்த மக்கள் எப்படி வாழணும், ஒரு ஜாதியற்ற சமூகத்தை எப்படி உருவாக்கணும், மதசார்பற்ற நாட்டை எப்படி உருவாக்கணும், வறுமையை எப்படி ஒழிக்கணுன்றது பாபா சாஹேப் அம்பேத்கருடைய பிரதான கனவாக இருந்தது. அந்த கனவு நனவாச்சா அப்படின்னும் போது அந்த கனவு இன்னும் நனவாகலை. அந்த கனவு இன்னும் நனவாகாத இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னும் போது, இன்னைக்கு காங்கிரஸ் என்ற இந்தியா கூட்டணி இன்னைக்கு பிரச்சாரத்துக்கு ராகுல் காந்தி தலைமையில் பிரச்சாரம்லாம் நடக்குது. அந்த கட்சி இருக்குது, அந்த கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, கோட்பாடு இருக்குது. அதுக்கு தலைமையாக வந்து காந்தியத்தான் முன்னிறுத்துவாங்க. காங்கிரஸ்ன்னும் போது காந்தி, காந்தினா காங்கிரஸ். அப்போது காந்தியோடைய இருக்கக்கூடிய வாரிசுகள் எல்லாம் சேர்ந்து ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி குடும்பத்தை பிரதமராக்கிறதுக்கு அவங்க வந்து இன்னிய வரைக்கும் நாட்டில் உழைக்கிறாங்க. பிஜேபிக்கு எதிரான கருத்தை சொல்லி ஜனநாயகத்தை காப்பாற்ற போகிறோம், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க போகிறோன்னு சொல்கிறாங்க. இது அவங்களுடைய கொள்கை கோட்பாடு. காங்கிரஸ் கட்சின்றது அவங்க வேலை செய்கிறாங்க. அந்த கட்சிக்காரங்கன்னா யாரை பிரதமராக்கிறதுக்குன்னா ராஜீவ்காந்தி பிரதமர் ஆக்கிறதுக்காக, ராகுல் காந்தி பிரதமர் ஆக்கிறதுக்காக அந்த கட்சி உழைக்குது. அதே போல் ஆர்எஸ்எஸ் பிஜேபின்ற சித்தாந்தம் இந்து ராஜ்யம் அமைக்கணுன்றாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபிக்காரங்களா அந்த கட்சிக்காரங்களா அந்த கட்சிக்காக உழைக்கிறாங்க. எதுக்கு உழைக்கிறாங்கன்னும் போது மோடியை பிரதமர் ஆக்கிறதுக்காக உழைக்கிறாங்க. மோடியை பிரதமர் ஆக்கிறதுக்காக அந்த கட்சிக்காக இன்னைக்கு வாக்காளர்கிட்ட ஓட்டு சேகரிக்கிறாங்க. இன்னைக்கு திமுக கட்சி இருக்குது, அந்த கட்சிக்கு ஒரு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய கொள்கை கோட்பாடு அண்ணாதுரையிலேருந்து பெரியார்லேருந்து கலைஞர்லேருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது திமுக கலைஞருடைய குடும்பம் வந்து தமிழ்நாட்டை ஆளணுன்றதுக்காக அந்த கட்சி உழைக்கிறாங்க. அண்ணா திமுக கட்சியை இன்னைக்கு பார்க்குறோம், எடப்பாடி முதலமைச்சர் ஆகிறதுக்கோ அவங்க ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கோ அந்த கட்சியை உழைக்கிறாங்க. இன்னைக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் படம் போட்டு இயக்கம் நடத்துகிற கட்சி நடத்துகிற பார்க்குற நிறைய கட்சி இருக்குது, நிறைய இயக்கம் இருக்குது. அவங்களுக்கு கனவு ஏதாவது இருக்குதா, கொள்கை இருக்குதா, கோட்பாடு இருக்குதா, அவங்க எதுக்கு உழைக்கிறாங்கன்றது கூட தெரியல. அவங்க யாருக்காக உழைக்கிறாங்கன்னா காங்கிரஸ் கட்சி நாட்டில் இருக்கக்கூடிய நேரு குடும்பம் பிரதமர் ஆகிறதுக்காக இன்னைக்கு உழைச்சுன்னுக்கிறாங்க. ஒரு சைடு பார்க்குறோம் பாபா சாஹேப் அம்பேத்கர் படம் போட்டு மோடி பிரதமர் ஆகிறதுக்காக அவங்களும் இந்த உழைக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியாவில் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கனவுக்காக அவர் ஒரு ஆசை இருக்குது, பாமரிய மக்களை இருக்க, சாமானிய மக்களை இருக்கக்கூடிய, பகுஜன் மக்களை இருக்கக்கூடிய இந்த மக்கள் ஆட்சியாளர் ஆகணும்னு ஒரு ஆசை இருக்குது, கனவு இருந்தது. அதனால் இன்னைக்கு சாமானிய மக்களை இருக்கக்கூடிய இந்த மக்கள் ஆட்சியாளர் ஆகிறதுக்காக தான் இன்னைக்கு பகுஜன் சமாஜ் கட்சி இன்னைக்கு வேலை செய்துன்னு. இன்றைக்கும் பாருங்க, நம்ம கட்சி இன்னைக்கு வாகனத்தில் பார்க்குறோம், இந்த கொடி தான் பிரதானமாக நம்மளது நீலக்கொடி இருக்குது. அந்த கொடியில் பாருங்க, பாபா சாஹேப் அம்பேத்கருடைய படம் இருக்குது, கன்சராமைய படங்குது, நம்மளுடைய தேசிய தலைவர் பெகஞ்சியோடைய படங்குது. நீ நிறைய கட்சியெல்லாம் பார்க்குற. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி தலைமையில் இருக்கக்கூடிய திமுக கூட்டணியிலேருந்து எல்லா பத்து பதினஞ்சு கொடியோடு தான் இன்னைக்கு மக்கள்கிட்ட வாக்கு சேகரிக்க வராங்க. இன்னைக்கு என்டிஏ கூட்டணி இருக்க, மோடி தலைமையில் இருக்கக்கூடிய பிஜேபி கூட்டணி பத்து பதினஞ்சு கொடியோடு தான் வராங்க. இன்னைக்கு ஒரே கொடியோட, நீல கொடியோட, பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கொடியோட நாடு முழுக்க இன்னைக்கு பிரச்சார வாக்காளர்களை வாக்கு சேகரிக்கணும்னா கொள்கை கோட்பாடை நம்பிதான். இன்னைக்கு வேணா நம்மளுடைய வெற்றி வந்து இருக்காது. இன்னைக்கு இன்னைக்கே இந்த வெற்றி கிடைக்குமானா கிடைக்காது. ஆனால் நிற நிச்சயமாக கிடைக்கும். நம்மளுடைய வெற்றின்றது நிச்சயமாக இருக்குது. அதனால் நம்மளை உழைக்கிறது வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த வெயிலையும் இளைஞர்களாக வந்து வாகனத்தில் வரவேற்பு கொடுத்து மக்களோட வாக்காளர்களை வாக்கு சேகரிக்க வரீங்க. இந்த கனவு பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கனவு நனவாகிற வரைக்கும் நம்ம உழைச்சிருந்தா ஆகணும். ஏன்னா நம்மளுக்குன்னு ஒரு கொள்கை கோட்பாடு இருக்குது. நம்ம உழைக்கிறோன்னா நம்ம இந்த நாட்டை ஆளணும், இந்த நாட்டை ஆளணும். அப்போ இந்த நாட்டை ஆளணும் அப்படின்னும் போது என்ன ஏன் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்கிறாரு நாட்டை ஆளணும்னா, இந்த மக்கள்கிட்ட தான் மனிதநேயம் இருக்குது, சமத்துவம் இருக்குது, சகோதரத்துவம் இருக்குது. இந்த சகோதரிகளாக இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்மளாம் போயிடுறோம். யாராவது பைக்கில் ரெண்டு பேர் தடுக்கி விழுந்தாங்கன்னா ஓடியாவது வந்து தூக்குவாங்க, ஓடியாவது வந்து தூக்கி சொல்லுவாங்க, யார் பெத்த புள்ளையோ, ஐயோ தண்ணி ஏற்றணுவா, தண்ணி சோடா ஏற்றணுவா, ஆட்டோ ஏற்றணுவா, ரிச்சா வருது, ரத்தம் வருது அந்த குழந்தைக்கு அப்படின்னு தூக்குவாங்க. பெண்கள் வந்து தூக்குவாங்க. ஏன்னா இந்த மனிதனை வந்து இந்த ரத்தத்தில் ஊறி இருக்குது, அதனால நடக்கும். இதே அகரகாரத்தில் போயிட்டு ஒரு பைக்கில் போய் ரெண்டு பேர் ரெண்டு இளைஞர்கள் யாராவது விழுந்தாங்கன்னா பெண்கள் ஆண்களே கதவு சாத்திடுவாங்க ரத்தம். ஏன்னா அங்கே மனிதநேயமே கிடையாது. அந்த அகரகாரம் தான் இன்னிய வரைக்கும் நாட்டை ஆண்டுனுக்குது. எழுபத்தஞ்சு ஆண்டு சுதந்திர இந்தியாவில் இந்த அகரகாரம் தான் நாட்டு. ஐம்பத்தஞ்சு வருஷம் காங்கிரஸ் ஆண்டது, காங்கிரஸ் ஆண்டது, காங்கிரஸ் ஆண்டதுன்னு சொல்கிறாங்க. காங்கிரஸ்னா ஒரு பிராமண குடும்பம், நேரு குடும்பம்ன்றது, பண்டிட்டுன்றது ஒரு ஐயங்கார், ஒரு பிராமண குடும்பம் இந்த நாட்டாண்டது. இப்போ பிராமண தத்துவம் பிஜேபி ஆண்டுனுக்குது. அப்போ மனித ஆளுனா, சமத்துவம் ஆளுனா, சகோதரத்துவம் ஆளுனா பாபா சாஹேப் அம்பேத்கர் இந்த அவருடைய கொள்கை கோட்பாடு இந்த மண்ணை ஆளணும். ஆண்டாதான் நம்மளுக்கு மனிதநேயம் இருக்கும், ஒரு சமத்துவம் இருக்கும், ஒரு சகோதரர் இருக்கும். அதனால மனிதநேயுள்ள இந்த மக்கள், சமத்துவத்தை விரும்புகிற மக்கள், ஜாதியற்ற மக்கள் மக்கள் இந்த மக்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும்னா நாட்டுக்கு பாதுகாப்பு, நாட்டில் இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பு. அந்த அளவுக்கு இன்னைக்கு பகுஜன் சமாஜ் கட்சி நம்மளுடைய தேசிய தலைவர் பகஞ்சியுடைய தலைமையில இந்தியா முழுக்க தனித்து போட்டிடுறாங்க சொந்த பலத்துல.
சொந்த கட்சி, சொந்த சின்னம், ஒரு கொள்கை கோட்பாடோடு இன்னைக்கு இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் வர நம்ம பகஞ்சியுடைய கரத்தை வலுப்படுத்தும் வலுப்படுத்தும் சொல்லி இந்த அளவுக்கு வரவேற்பு கொடுத்த இந்த பகுதி மக்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
அக்கா வழக்கறிஞர் டி தமிழ்மதி அவர்களுக்கும் மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் வரவேற்பு கொடுத்த அன்பு சொந்தங்கள், புங்கத்தூர் சொந்தங்கள்.